ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, எங்கள் கிராமத்தில் எங்கள் வீட்டுக்கும் பின்னாடி வந்து கரும்பு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கரும்பு எதுக்கு யூஸ் ஆகும்னா, சீனிக்கு வந்து இந்த கரும்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், இப்போ தான் வந்து வளருது. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்டு வந்து பெருசாகுது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. கிட்ட நேரில் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கரும்பு உங்கள் ஊரில் போட்டிருக்காங்களா, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயத்தை காப்போம். உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா வந்து ஆனால் என்ன ஒரு இதுன்னா அரிக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப நாள் கழித்து வயல் பக்கம் போனதுக்கு அதுக்கும் அரிக்க ஆரம்பிச்சிச்சு அந்த சொனை. பாருங்கள் எவ்வளோ கரும்பு போட்டிருக்காங்கன்னு, எப்படி இருக்குன்னு. சிலதெல்லாம் வந்து கரும்பாக தெரியுது, சிலதெல்லாம் அப்படியே சோலையாக இருக்குது. ஆனால் பார்க்க நல்லா அழகாக இருந்தது, சூப்பராகவும் இருந்தது. நல்லா காற்றும் அடிச்சுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு சோளக்காடு. இது வந்து ஜீனிக்கு தயார் பண்ணுற கரும்புன்னு சொல்லி அந்த அக்கா சொன்னாங்க. தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் கரும்பு எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் கொஞ்சம் முத்தி இருக்குது. இது கடிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இது வந்து ஜீனி தான் தயார் பண்ணலாம் அப்படின்னு சக்கரை ஆலையில் கொடுத்து, இந்த கருப்பாக இருக்கிறது தான் வந்து நம்ம கடித்து சாப்பிட்ற கரும்புன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறோன்னோம். எவ்வளோ வேணாலும் எடுத்துங்க அப்படின்னாங்க. ஒன்று போதும்க்கா அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வீடியோ எடுத்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எங்கள் வீட்டுக்கும் ஒரு 4 கொல்லை தள்ளி இருக்குது இந்த வயல். கிராமம்னாலே அது ஒரு அழகு தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் வந்து நம்ம டவுனில் வாழ்ந்தாலும் அந்த கிராமத்து வாழ்க்கைங்கிறது அது ஒரு தனி சுகம்தான். அதுக்கு சொல்ல வார்த்தை இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாம் வந்து அதுவும் இல்லாமல் ஒன்றடி ஒன்றடியாக படுத்து கிடக்கு வேறு. எல்லாம் சாஞ்சிச்சு. இது நல்லா முத்தி போயிருந்தது. இந்த கரும்பு வெட்டுற ஸ்டேஜுக்கு இருந்தது. எப்படி இருக்குன்னு பாருங்கள் கரும்பு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். விவசாயத்தை காப்போம். எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள். இதை வெட்டி தான் இதுங்கணும் எல்லாமே.